ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆகுபெயர் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். 12th standard old சிறப்பு தமிழ் புக்கிலேருந்து இதை வந்து நான் நோட்ஸ் எடுத்திருக்கேன். பாருங்கள், ஒரு பெயர் சொல் தான் ஆகுபெயராய் வரும். அப்போது ஒரு சொற்றொடரில் ஆகுபெயராக வர்றது எது அப்படின்னா பெயர் சொல். அடுத்தது பாருங்கள், அப்பெயர் சொல் தன் சொற்பொருளை உணர்த்தாது. இதுதான் முக்கியம். இதை வந்து ஸ்டேட்மெண்ட் டைப் கொஷனில் கூட கேட்கலாம். அந்த பெயர் சொல்லானது தன் சொற்பொருளை உணர்த்தாது, அதுக்கு தொடர்புடைய வேறொரு பொருளை உணர்த்தும். அதுதான் நம்ம ஆகு பெயர் அப்படிங்கிறத படிச்சிருப்போம். அதை தான் வந்து இங்கேயும் வந்து மறைமுகமாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, பெயர் சொற்கள் தாம் ஆகு பெயராய் வாக்கியத்தில் வரும் என்பதால் பெயர் சொற்களின் வகைகளை அறியலாம். பெயர் சொற்கள் தான் ஆகு பெயராக வரும் அப்படிங்கிறத பார்த்தோம். அப்போ அது வாக்கியத்தில் எப்படி பெயர் சொல்லாக வரும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும் இல்லையா? அதுக்கு தான் இங்கே சில எடுத்துக்காட்டுகள் இருக்குது, அதை பாருங்கள். மல்லிகை பொருள் பெயர். அப்போது மல்லிகை அப்படின்றது பொருட்பெயர், அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். அடுத்தது வகுப்பு அப்படின்றது இடப்பெயர், பொழுது காலப்பெயர், கொழுந்து அப்படிங்கிறது இலையினுடைய இளமை பருவத்தை குறிக்கக்கூடியது, அதனால் இதை சினை பெயர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது கார் அப்படிங்கிறது கருமை அப்படிங்கிற பொருள்லையும் வரும், மேகம் கருமேகம் அப்படிங்கிற பொருளையும் உணர்த்தும். அது மட்டும் இல்லாமல் வண்ணம், வடிவம், அளவு, சுவை இது எல்லாத்தையும் உணர்த்துறதுனால, பண்புகளை உணர்த்துவதனால இது பண்பு பெயர். அடுத்தது ஆட்டம். ஆட்டம் அப்படிங்கிறது ஒரு பெயர். அப்போது அந்த அதாவது ஆடுவது அப்படிங்கிறது ஒரு தொழில், ஆட்டம் அப்படிங்கிறது பெயர். ஸோ அதனால் இது வந்து தொழிற்பெயரில் வரும். இதுதான் வந்து 12th standard old புக்கில் வந்து கொடுத்துருக்கிற டெஃபினேஷன். இதுக்கு அப்புறம் நிறைய ஆகு பெயர்கள் வந்து இதில் இருக்குது. இதை ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேயும் கேட்டிருக்காங்க. ஸோ அதை நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு அடுத்த வீடியோஸில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.